அன்பர்களே, இன்று நாம் திருக்குவளை பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இத்தலம் திருவாரூர் எட்டிக்குடி சாலையில் திருவாரூரிலிருந்து 19 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சோழ நாட்டு பாடல் பெற்ற தலங்களுள் காவிரி தென்கரை தலங்களுள் 123வது தலம் இது. இதன் பழைய பெயர் திருக்கோளிலி. சப்தவிடங்க தலங்களிலே இதுவும் ஒன்று. திருவாரூர் அடுத்தபடியாக தியாகேச பெருமான் இந்த தலத்தில் சிறந்து விளங்குவதால் இக்கோவில் தியாகராஜ சுவாமி தேவஸ்தானம் என வழங்கப்படுகிறது. அவனி விடங்கராக இங்கு இறைவன் உள்ளார். பிருங்க நடனமாடும் தலம் இது. பிரம்மன் வழிபட்ட தலமாகையினால் இறைவன் பிரம்மபுரீஸ்வரர் எனப்படுகிறார். அகத்தியரும் இங்கு சிவ வழிபாடு செய்துள்ளார். பகாசுரனை கொன்ற பாவத்தால் உண்டாகிய பிரம்மகத்தி தோஷத்தை பீமன் இங்கு சிவனை வழிபட்டு போக்கிக் கொண்டார். கோவிலின் முன் கோபுரத்தில் பகாசுரன் உருவமும் பிரம்மஹத்தி உருவமும் உள்ளன. இந்த தலத்திற்கு பிரம்ம தபோவனம், கதகாரண்யம், அதாவது தேற்றா மரம் வனம், புஷ்பவனம், தென்கையிலை என பல பெயர்கள் உண்டு. நவக்கிரகங்களுக்கு உண்டாய குற்றங்களை நீக்கி அருள் புரிந்தமையினால் கோளிலி என பெயர் பெற்றது. கோளாய நீக்குமவன் கோளிலி எம்பெருமான் என்கிறார் திருஞான சம்பந்தர். இங்குள்ள தியாகேச பெருமான் ஊழி பரர், அவனி விடங்க தியாகர் எனப்படுகிறார். இவரது அம்பிகை நீலோத்பலாம்பாள், விநாயகர் தியாக விநாயகர், முருகன் சுந்தர வடிவேலர். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு நெல் அனுப்ப இயலாது வருந்திய குண்டையூர் கிழாருக்கு இறை அருளால் நெல் மலை கிடைத்தது. அதை சுந்தரர் இங்குள்ள இறைவனை வேண்டி ஆள் பெற்று திருவாரூருக்கு கொணர்ந்தார் என்பது பெரிய புராணம். இத்தல தியாகேசர் மீது தியாகேசர் உலா என்ற ஒரு நூல் உள்ளது. சேர சோழ பாண்டியர் கால 19 கல்வெட்டுகள் இங்கு உள்ளன. இக்கோவில் ஊரின் நடுவே உள்ளது. கிழக்கு நோக்கிய திருக்கோவில், அழகான ராஜகோபுரம், உள்ளே வடபுறம் வசந்த மண்டபம், கொடிமரம் தாண்டி இரண்டாம் கோபுர திருவாயில், உள்பிரகாரத்திற்கு எதிரே சுவாமி கருவறை. இவருக்கு பிரம்மபுரீஸ்வரர், கோளிலிநாதர், கோளிலிநாதேஸ்வரர் என்றும் பெயர். இவர் வெண் மணலால் ஆன லிங்க மூர்த்தமாக அமைந்துள்ளார்.
கருவறை தென்பால் தியாகேசர், எதிரே சுந்தரர் பரவையாருடன் காட்சி தருகிறார். பிரகார தென்மேற்கிலே தியாக விநாயகரும் விஸ்வநாதரும் விசாலாட்சியும் இந்திரபுரீசர் முதலிய சன்னதிகளும் உள்ளன. வடபால் சொக்கலிங்கம், அண்ணாமலையார் உள்ளனர். நால்வருக்கும் மகாலட்சுமி சன்னதிகளும் உள்ளன. அப்பால் வண்டமர் பூங்குழலி கிழக்கு நோக்கி தனி சன்னதி கொண்டுள்ளாள். நவகிரகங்களை ஒருமுகமாக தென் திசை நோக்கி உள்ளன. சுவாமி கருவறை வடபுறம் அர்த்தநாரீஸ்வரரும் பிரம்மா, துர்க்கை, உமாமகேஸ்வரரும் உள்ளனர். தேவகோஷ்டத்தில் நடராஜர், நர்தன கணபதி, பிட்சாடனர், தட்சிணாமூர்த்தி ஆகியோர் உள்ளனர். மேற்கே திருமால் சன்னதி உள்ளது. சுவாமி அம்பாள் கோவில்கள் நடுவே அகத்தியர் பூஜித்த லிங்கம் உள்ளது. சுந்தர நதி, பிரம்ம தீர்த்தம், இந்திர தீர்த்தம், அகஸ்திய தீர்த்தம், விநாயகர் தீர்த்தம் ஆகியவை இங்கு தீர்த்தங்கள். சம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவரும் இங்கு தேவாரம் பாடியுள்ளனர். கிணறு வடிவில் உள்ள சக்தி தீர்த்தம் அபிஷேக தீர்த்தமாக பயன்படும். ஆலய தென்மேற்கு மூலையில் சிவலோக விநாயகர் உள்ளார். தலவிருட்சம் தேற்றா மரம். தமிழ் வருடப்பிறப்பு, வைகாசி விசாகம், ஆடி தை அமாவாசைகள், நவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம், கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகள் மற்றும் திருவாதிரை வசந்த விழா, மாசி மகத்தில் நெல் அட்டித்து கொள்ளும் விழா, தைப்பூசம் போன்றவை இங்கு விழா நாட்களாகும். நவகிரக தோஷங்கள் அகன்றிட இங்கு வேண்டிக் கொள்கிறார்கள். கோளிலி அப்பரை திருக்குவளையில் போற்றி வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் சிவாய நமஹ.